விழிகளை விரித்துப் பார்க்க வைக்கும் பிரபல ரியாலிட்டி நிகழ்ச்சிகளில் முன்னணியில் இருப்பதுதான் super singer. இந்நிகழ்ச்சியின் சிறுவர் சீசன் பத்து சமீபத்தில் வெற்றிகரமாக முடிவடைந்தது. இந்த சீசனில் சிறுமி காயத்ரி பட்டம் வென்று அனைவரது கவனத்தையும் பெற்றார். பெரியவர்களுக்கான புதிய சீசன் தொடங்கும் என எதிர்பார்த்த நேரத்தில் அதற்கு பதிலாக bhakthi super singer என்ற புதிய வடிவில் நிகழ்ச்சி தொடங்கியுள்ளது. இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க பக்தி பாடல்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த புதிய நிகழ்ச்சியின் சிறப்பு என்னவென்றால், சீசன் ஒன்பதின் டைட்டில் வின்னர் அருணாவின் தங்கை போட்டியாளராக கலந்து கொள்வதுதான். பக்தி பாடல்களில் அருணாவின் ஆழமான குரல் புகழ் பெற்றிருந்தது. அதே பாதையில் நடக்க தன்னுடைய தங்கைக்கும் அரிய வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சமீபத்திய ஒரு எபிசோடில் அருணாவின் தங்கை கூறியதாவது: என்னை எல்லோரும் அருணாவை வைத்து கச்சேரி செய்வதாக நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் நான் தான் ஒரு நேரத்தில் எனக்கு கிடைத்த வாய்ப்பை அக்காவுக்காக விட்டுவிட்டேன். இன்று இந்த bhakthi super singer எனக்காகவே தொடங்கியது போல உணர்கிறேன். இந்த உண்மையான மற்றும் நெகிழ்ச்சியான உரையால் ரசிகர்கள் உணர்ச்சி வசப்பட அரங்கில் இருந்தவர்கள் அவருக்கு golden buzzer பரிசளித்தனர். தொடர்ச்சியாக பங்களிக்கக்கூடிய திறமைக்கேற்ப பாக பிரமாணமின்றி அவருக்கு ஆதரவு வழங்கப்பட்டது. அருணா மற்றும் அவரது தங்கை இருவரும் ஒரே மாதிரியான முகவடிவத்துடன் திரையில் தோன்ற பார்வையாளர்கள் கூட பனிக்கட்டையைப் போல நின்றுவிடுகிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் அடுத்ததாக என்ன வெடிக்கும் என எதிர்பார்ப்பு மிக அதிகமாகவே உள்ளது.